ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து நாலு கன்று கிடாரி கன்று பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை கன்று கிடாரி கன்றுங்க. நாலு புல் கிடாரிங்க. காளைக்கு இன சேர்க்கை பண்ணி நாற்பது நாட்கள் ஆகுதுங்க. சினைக்கு வந்து உறுதி கிடையாது. மற்றபடி கன்று தெளிவாக இருக்குதுங்க. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல்லு நாலு பல்லு உளுந்து முளைச்சி நாலு பல் பால் பல் இருக்குங்க. முகத்தில் நல்ல முகம், கட்ட முகம், நெத்தி குழிங்க, கண்மொழி நல்ல மொழி, தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது, வால் கொடி பயிர் வால் கொடிங்க. கண்ணு நல்லா பெருவட்டான கண், நீளத்தில் உயரத்தில் நல்லா பெருவட்டான கண். கண்ணு கொஞ்சம் நீர்வாசி கம்மியாக இருக்கும். இருந்த பக்கம் சரியானபடி பராமரிப்பு இல்லாதனால கண்ணு கொஞ்சம் இழப்பாக இருக்குதுங்க. மற்றபடி கண்ணில் தவறு கிடையாது, தவறுகள் கிடையாது. கண்ணு தெளிவான கண்ணுங்க. கண்ணுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. கண்ணில் வந்து எந்த கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக கண்ணில் ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் எதுவும் கிடையாதுங்க. தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த மயிலக்கிடேரியோட விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை கிடாரி கண்ணுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா நாலு பல்லு ஆகுதுங்க. இது நாலு பல்லு ஆயிடுச்சு. இது காளைக்குன்னா சேர்க்கை பண்ணியிருக்காங்க. இந்த சனைக்கு வந்து உறுதி கிடையாதுங்க. கண்ணு தெளிவாக இருக்குது. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. முகத்தில் நல்லா கட்டக்கொம்பு அமைப்பு, நல்ல சாரிங்க வட்டக்கொம்பு அமைப்பில் வந்து சேருங்க. நல்ல கொம்பு அமைப்பு, நல்ல அமைப்பு. முகம் நல்லா ஒரு சான் முகம், கட்டை மூஞ்சி, நெத்தி குழிங்க. இது தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. கண் வந்து நீர் வாசி தான் கம்மியாக இருக்குது. மற்றபடி எந்த தவறுகள் இல்லைங்க. கண் தெளிவாக இருக்குது. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. நீங்கள் வச்சிங்கன்னா போதும், எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்குதுங்க. கண் ரெண்டு ஜோடியாக எடுத்தால் கூட எடுத்துக்கலாம். கண் ரெண்டு ஜோடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி அமைப்பில் சேருங்க. தெளிவாக இருக்குது. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரரூவா சொல்லுதுங்க. ரெண்டாவது போட்ட கண்ணோட மயிலக்கண்ணோட விற்பனை விலை இருபத்தி அஞ்சு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான கண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்கலாம்னா விற்பனைக்கு மயிலக்கன்று, நாட்டு கன்றும் கிடையாது, சிந்து கன்றும் கிடையாது, கிராஸ் கன்றுங்க. நாட்டு மாட்டுக்கு சிந்தூசி போட்டிருக்காங்க. அதனால் சிந்து கன்று, க நாட்டு கன்று, கிராஸ் கன்றுங்க. திமிழ் கிடையாது. ஆனால் நாட்டு மாடு மாதிரியே இருக்கும். ஆனால் திமிழ் கிடையாது. கிராஸ் கன்றுன்னு சொல்லுவாங்க. கிராஸ் கன்றுங்க. இது வந்து கண்ணுக்கு கண்ணு தெளிவாக இருக்குது. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் கிடையாது. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. வால்குடி நல்ல வால்குடி, தோல் நல்லா நைஸ் தோல், நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. அடர் தீவனம் தாழை தீவனம் கண்ணு தெளிவாக எடுத்துக்குது. இந்த கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த கிராஸ் கண்ணோட விற்பனை விலை பதிமூணாயிரரூவா சொல்லுதுங்க. நம்ம சிந்து கன்று வாங்கி வளர்த்துற மாதிரி இந்த கன்று வாங்கி வளர்த்திங்கன்னா பின்னாடி வீட்டு யூஸுக்கு வச்சுக்கலாம். மாடு வேணாலும் விற்றுக்கலாங்க. கன்று நல்ல கன்று, நல்ல கண்ணை வந்து சேருங்க. பின்னாடி தெளிவான கன்றுங்க. குறைவான பட்ஜெட்டில் தெளிவான கண்ணை என்ன நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரரூவா சொல்லுதுங்க. அப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு மாடு இருக்குது, இந்த கழிச்சு போடுற தீனிலாம் இருக்குது, வேஸ்ட்டாக போகுது, இல்லை காட்டில் ஒன்று புல்லு கிடக்குது, தோப்பில் கட்டினா மேயும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கன்று யூஸ் ஆகுங்க. ஒரு குறைவான பட்ஜெட்டில் பின்னாடி ஒரு மாடாக வந்து சேருங்க. ஒரு நாளைக்கு பின்னாடி மாடாக வரணைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிட்ட மாடாகும். முப்பது முப்பத்தஞ்சுலேருந்து நா முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாய்க்கு கிட்ட நெருக்கி விற்கலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்தி வளர்த்தி கொண்டாடுறீங்களோ அந்த அளவுக்கு விற்கிங்க. கிராஸ் கன்று தாங்க, தெளிவான கன்று. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா நாலாவதாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை கன்று, மயிலை கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று வந்து பொடி கன்றுங்க. கன்று தெளிவான கன்றுங்க. முகத்தில் நல்ல முகம், மேலே கொஞ்சம் மூஞ்சியில் வந்து கரம்பை அடிச்ச மாதிரி இருக்குது. அந்த கரம்பை நீங்கிக்கும், மற்றபடி தவறு இல்லை. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. வால்கொடி நல்லா இருக்குது. முதுகு சாரிங்க வால்கொடி நல்லா இருக்குது. முகம் நல்ல முகம், தாடை, வால் எல்லா பொறுப்புகளும் தெளிவாக இருக்குது. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் கிடாரி கன்று சின்ன பட்ஜெட்டில் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதி பத்தாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த மயிலக்கண்ணோட விற்பனை விலை பத்தாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படலாங்க. குறைவான பட்ஜெட்டில் சின்ன கன்று, உங்களுக்கு சின்ன விலையில் ஒரு கம்மியான பட்ஜெட்டில் கன்று வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா சொல்லுதுங்க. வா பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarms ஆதரவுடுங்க.